வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் பக்கத்து வீட்டுக்காரர்கள். கதைக்குள்ள போலாமா? கோமதி, சாப்பாடு எல்லாம் செஞ்சு ஹாட் பாக்ஸ்ல போட்டு டைனிங் டேபிள் மேல வச்சுட்டு அப்படியே பசங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டா செஞ்சு கொடுத்துட்டு என்று பணிப்பெண்ணிற்கு அன்றைய வேலைகளை சொல்லிவிட்டு ஹாலில் இருக்கும் தனது பிள்ளைகளிடம் வந்தாள் கவிதா. டிவியில் போகோ சேனல் பார்த்து கொண்டிருந்த தனது இரு பிள்ளைகளிடம், ஏ பசங்களா, நான் ஷாப்பிங் போறேன், அப்பா வந்தா சொல்லுங்க, கோமதி லஞ்ச் ரெடி பண்ணிடுவா, எடுத்து போட்டுட்டு சாப்பிட்டு பேசாம விளையாட்டு இருக்கணும், ஏதாவது வேணும்னா கோமதி கிட்ட கேளுங்க சரியா என்று பேக் எடுத்துக்கொண்டு வெளியே சென்றாள் கவிதா. கவிதாவின் கணவன் கவின் பஜாரில் பெரிய ஜவுளி கடை வைத்திருந்தான். காலையில் சென்றால் இரவுதான் வீடு திரும்புவான். அவர்கள் இருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பில் அனைவரும் நல்ல வசதியுடைய மேல்தட்டு வர்க்கத்தினரே. கவின் வேலைக்கு சென்றதும் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டால் கவிதா அங்கு குடியிருக்கும் தனது வயது உடைய தோழிகளுடன் சேர்ந்து கொண்டு தினமும் ஷாப்பிங் செல்வாள். கவினும் கவிதா எவ்வளவு பணம் கேட்டாலும் எதற்கு என்று கேட்காமல் கொடுத்து விடுவது வழக்கம். லிப்ட் ஐந்தாவது புளோரில் நின்றது. ரேகா உள்ளே ஏறினாள். கவிதாவை பார்த்து லேசாக புன்னகை செய்தாள். ஆனால் கவிதா அதை கண்டு கொள்ளவில்லை. ரேகா ஐந்தாவது அடுக்கில் குடியிருக்கும் பெண்மணி. அவளுடன் பார்கவி என்ற பதினெட்டு அல்லது பத்தொன்பது வயதுடைய பெண் ஒருத்தி இருந்தாள். அவள் ரேகாவை அம்மா என்றே அழைத்து வந்தாள். காலையில் அவள் காலேஜுக்கு சென்று விடுவாள். மாலையில் அவள் வீட்டில் அனைத்து வேலைகளும் செய்வது அங்கு உள்ள பணி ஆட்கள் மூலம் அனைவருக்கும் தெரியும். ரேகா காலை முழுவதும் வீட்டில் தான் இருப்பாள். வெளியே எங்கும் வருவதில்லை. அக்கம் பக்கத்தினரிடம் கூட எதுவும் அவள் பேசியது இல்லை. ஆனால் மாலை ஆறு மணிக்கு மேல் நன்கு அலங்கரித்துக் கொண்டு அவள் வெளியே செல்வாள். இரவு பன்னிரண்டு மணிக்கு மேல்தான் வீடு திரும்புவாள். இது வழக்கமாக இருந்தது. இதை கவனித்த அனைவரும் அவள் தொழில் என்ன என்பதை புரிந்து கொண்டனர். அவளுக்கு இரண்டு பிள்ளைகள் இருக்கின்றனர் என்றும் அவர்களை எங்கோ ஹாஸ்டலில் வளர்க்கிறாள் என்பது மட்டும் அனைவருக்கும் தெரிந்திருந்தது. அவள் இந்த மாதிரி தொழில் செய்வதால் ரேகா என்றால் அங்கு எல்லோருக்கும் வேறு மாதிரியான பார்வையே இருந்தது. ஆனால் ரேகா இதை எதையும் கண்டு கொள்வதில்லை. லிப்ட் கிரவுண்ட் புளோரில் நின்றதும் இருவரும் வெளியே வந்தனர். ரேகா கடகடவென சென்று விட்டாள். கவிதாவிற்காக வெயிட் செய்து கொண்டிருந்த அவளது தோழிகள் பவி, ராதா, லதா மூவரும், என்ன கவிதா, ரேகா கூட வந்து இறங்குற, அவ கூட நீ பேசுறியா என்ன என்று முகத்தை சுளுக்கினார். ஆமா, நான் ஏன் அவ கூட பேச போறேன், லிப்ட்ல வந்து ஏறினா என்னை பார்த்து கூட சிரிச்சா, ஆனா நான் கண்டுக்கல, ஒழுக்கம் கெட்ட வேலை செய்யற அவகிட்ட நமக்கு என்ன பேச்சு என்றாள் கவிதா. அனைவரும் சிரித்து கொண்டே காரில் ஏறினர்.
கார் கேட்டை கடக்கும் சமயம் ஸ்கூட்டியில் தேவிகா வருவதை பார்த்து காரை நிறுத்தினார். என்ன தேவிகா, ஷாப்பிங் போயிட்டு வரீங்களா என்றாள் ராதா. ஆமா ராதா, பசங்க லீவுல வீட்டுல இருக்காங்கல்ல, அதுதான் அவங்களுக்கு வீட்டுல ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலான்னு சாமான்லாம் வாங்க போனேன். அட, இதுக்கு எதுக்கு சாமான்லாம் வாங்கி வீட்டுல செஞ்சுக்கிட்டு, ஆர்டர் கொடுத்தா வீடு தேடி அவங்களே பீஸா பர்கர்னு கொடுத்துட்டு போப் போறாங்க. இதெல்லாம் மெனக்கெட்டு வீட்டுல உட்காந்து செய்யணுமா என்றாள் ரேகா. அனைவரும் சிரித்தனர். கடையில பீஸா பர்கர்னு வாங்கி கொடுத்தா அவங்க உடம்பு தான் கெடும். அப்படியே இருந்தாலும் எத்தனை நாளைக்கு தான் வாங்கி கொடுக்க முடியும்? அது அவங்க எப்படி செய்யறாங்களோ என்னவோ, நமக்கு என்ன தெரிய போகுது? அதுவே நாமளே நம்ம கையால வீட்டுல சுத்தமா நல்ல பலகாரமா செஞ்சா பசங்களுக்கும் நல்லது, காசும் அவ்வளவா செலவாகாது. அதுதான் பால் மாறாம நானே நேர்ல போய் நல்ல சாமானா பார்த்து வாங்கிட்டு வந்துடுவேன். ம் சரி சரி, நாங்க ஷாப்பிங் போறோம், எங்க கூட வரீங்களா? நாங்களும் உங்களை எத்தனை வாட்டி கூப்பிடுறோம், ஒரு வாட்டி கூட எங்க கூட வர்றதே இல்லை நீங்க என்றாள் பவி. இல்ல பவி, வீட்டுல வேலை சரியா இருக்கு, அவர் வர்றதுக்குள்ள நான் சமைக்கணும், பசங்க வேற வீட்டுல இருக்காங்கல்ல, நாம அப்புறமா ஒரு நாளைக்கு போலாம் என்று சென்று விட்டாள் தேவிகா. அவள் சென்றதும், ஏய் பவி, உனக்கு அறிவு இருக்கா? அவளே ஒரு கட்டுப்பட்டி, எப்ப பாரு வீட்டுல புருஷன் பிள்ளைங்கன்னு சமைக்கிறதும் பசங்களுக்கு பாட்டு சொல்லி கொடுக்கறதும் பாடம் சொல்லி கொடுக்கறதுன்னு கோவிலுக்கு போறது பூஜை பண்றதுன்னு நாலு கிழமைனா இந்த பிளாட்ல உள்ள பசங்களெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போடுறதுன்னு சேவை செஞ்சுட்டு இருப்பா. அவளை போய் நாம கூட ஷாப்பிங் கூப்பிடுற அப்படின்னா என்னன்னே தெரியாதடி அவளுக்கு என்றாள் ராதா. அட, நான் என்ன நிஜமாவா கூப்பிட்டேன் சொல்லு? நாம ஜாலியா வெளியே போறோம்னு அவளுக்கு தெரியணும், அதுக்குதான் என்றாள் பவி. மீண்டும் அனைவரும் அர்த்தம் இல்லாமல் சிரித்து கொண்டிருந்தனர். ஒரு வாரம் சென்றது. அன்று காலை கவின் கடைக்கு சென்றதும் ரேகா சோஃபாவில் அமர்ந்து கொண்டு தனது தோழிகளிடம் செல்போனில் அரட்டை அடித்துக் கொண்டிருந்தாள். காலிங் பெல் சத்தம் கேட்டு எழுந்து சென்று கதவை திறந்தாள். ரேகாவின் பணிப்பெண் பார்கவி நின்று கொண்டிருந்தாள். அவளை பார்த்ததும் ரேகாவின் முகம் மாறியது. என்ன என்று அவள் அலட்சியமாகவே கேட்டாள். எங்க அம்மா இன்னும் வீட்டுக்கு வரல, அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்ற? அவங்களுக்கு போனை போடு. இல்ல மேடம், நான் போன் போட்டேன், ஆனா சுவிட்ச் ஆஃப்னு வருது. அவங்க நைட்டு பதினொன்னு இல்ல பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்துடுவேன்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனா இன்னும் ஆளை காணோம். எங்கேயாவது போறதா இருந்தா எனக்கு போன் போடுவாங்க, ஆனா போனும் எதுவும் வரல. அதுதான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. நைட்டுலாம் நான் தூங்காம அம்மாக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். காலையில வந்துடுவாங்கன்னு தான் பார்த்தேன். மணி பத்தாகுது, இன்னும் வரல. அதுதான் சார் இருந்தா கொஞ்சம் போய் பார்த்துட்டு வர சொல்ல முடியுமான்னு கேட்க வந்தேன் என்றாள் பார்கவி தயங்கி கொண்டு. ஆமா, அவருக்கு வேற வேலை இல்லையா? அவரு கடைக்கு போயிட்டாரு.
சரி மேடம், நீங்களாவது கொஞ்சம் கார் எடுத்துட்டு என் கூட வரீங்களா? இதோ பாரு, அந்த பொம்பளைக்காகலாம் நான் அலைய முடியாது. ஆமா, நீ அவங்களுக்கு என்ன உறவா இப்படி பதற என்றாள் ரேகா. அவங்க எனக்கு அம்மா மாதிரி. அம்மா மாதிரி தானே, அம்மா இல்லையே. மேடம், அவங்கள அப்படிலாம் பேசாதீங்க. அனாதையா ரோட்ல கிடந்த என்னை எடுத்து வளர்த்து சோறு போட்டு இன்னைக்கும் என்னை படிக்க வச்சிட்டு இருக்காங்க. என்ன சொந்த பொண்ணு மாதிரி பாத்துக்கிறாங்க என்று கூறிவிட்டு சென்றாள் பார்கவி. அன்று மாலை கால் டாக்ஸியில் பார்கவியும் தேவிகாவும் பிடித்து கொள்ள ரேகா காலில் பெரிய கட்டு போட்டு கொண்டு வந்து இறங்கினாள். அவர்கள் உள்ளே செல்வதை அனைவரும் பார்த்து கொண்டு தங்களுக்குள் கிசுகிசுவென பேசிக் கொண்டனர். இரண்டு நாட்கள் கழித்து பணியாட்கள் மூலம் ரேகாவிற்கு ரோட் கிராஸ் செய்யும் போது பைக் ஒன்று மோதி ஆக்சிடென்ட் ஆனதாகவும் அதில் காலில் லேசாக பிராக்சர் ஆனதாகவும் தெரிந்தது. தேவிகாவே பார்கவியுடன் சென்று ரேகாவை ஹாஸ்பிட்டலில் பார்த்து கொண்டதாகவும் இரண்டு நாட்களாக அவளே அவர்களுக்கு ஹாஸ்பிட்டல் செல்ல உதவுவதாகவும் தெரிந்தது. இதை பற்றி செல்போனில் ஒவ்வொருவரும் பேசிக்கொண்டு அரட்டை அடித்துக் கொண்டாலும் ரேகாவை சென்று ஒருவரும் பார்க்கவில்லை. ஒரு மாதம் சென்றது. அன்று கவிதா மௌனமாக அமர்ந்திருந்தாள். அவள் மனது ஏதோ பாரமாக இருந்தது. அதற்கு காரணம் கவின் முன்பு போல் இல்லாமல் மிகவும் சோர்வாகவும் விரக்தியாகவும் காணப்பட்டான். சிறிது நாட்களாக அவன் பிள்ளைகளுடனோ கவிதாவுடனோ பேசுவது கூட குறைந்து விட்டது. கவிதாவிற்கு ஷாப்பிங் செய்ய பணம் கூட அவ்வளவாக தருவதில்லை. அவன் போக்கில் ஏற்பட்ட இந்த மாறுதல்களை கவிதா முதலில் கவனித்துக் கொள்ளவில்லை. தனக்கு செலவிற்கு பணம் தராத போதுதான் அவள் கவினை கவனிக்க ஆரம்பித்தாள். அன்றிரவு வீட்டிற்கு வந்த கவின் அமைதியாக பெட்ரூம் சென்று கட்டிலில் படுத்தான். அவனை சாப்பிட அழைக்க உள்ளே சென்ற கவிதா அவன் அருகில் சென்று சாப்பிட அழைத்தாள். எனக்கு பசிக்கல கவிதா என்றாள் கவின் எழுந்து கொள்ளாமலேயே. என்ன கவின், ஏன் இப்பெல்லாம் வர வர ஒரு மாதிரி நடந்துக்கிறீங்க? சரியா சாப்பிடறதில்ல, என்கிட்ட பசங்க கிட்ட எல்லாம் பேசுறதே இல்ல என்று அவன் தோள்களை தொட்டு திருப்பினாள். அவன் மீது மதுவாடை குப்பென்று வீசியது. என்ன கவின், குடிச்சிருக்கீங்களா? என்ன இது புது பழக்கம் என்று அலறினாள் கவிதா. கவிதா, என்னை விட்டுடு, நான் எப்படியோ போயிடுறேன், என்னால இனிமே ஒரு பிரயோஜனமோ இல்ல என்று அவள் மடியில் படுத்து கொண்டு ஓ என அலறினான். புரியாமல் விழித்தாள் கவிதா. அவள் கைகள் நடுங்கியது. என்ன கவின், என்ன ஆச்சு? விஷயத்த சொல்லாம ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? கவிதா, ஒரு வருஷமா நம்ம கடை ரொம்ப நஷ்டத்துல போயிட்டு இருக்கு. நானும் வெளியில கடனை வாங்கி வாங்கி எப்படியோ சமாளிச்சிட்டு இருக்கேன். ஆனா என்னால முடியல. வெளியில சேகர் என்ற ஒரு பைனான்சியர் கிட்ட டீலக்ஸ் வட்டிக்கு வாங்கி கடைக்கு செலவு பண்ணிட்டேன். ஆனா சரக்கு விற்காம அப்படியே தேங்கிடுச்சு. இப்ப என்னால வட்டியும் கட்ட முடியல, அசலும் கட்ட முடியல. ஆறு மாசமா எப்படியோ சமாளிச்சிட்டேன். ஆனா இப்ப என்னால ஒண்ணும் முடியல. மெயின் ரோட்ல இருக்கிற நம்ம இடத்த வித்துடலான்னு பேசியிருக்கேன். ஆனா அந்த சேகர் அதுக்குள்ள என்ன கடைக்கிட்ட வேலைக்காரங்க எதிர்க்க மரியாதை இல்லாம பேசுறான். ஆளுங்களை அனுப்பி அமக்கலம் பண்றான்.
சரி, அந்த கடையை பேசாம வித்துடுங்களேன். அது முடியாது கவிதா. ஏன்? அதுல எங்க அண்ணனுக்கும் பாதி உரிமை இருக்கு. அவன் அதை விற்க கூடாதுன்னு சொல்றான். சரி, கடை நஷ்டத்துல போகுதே, அதுக்கு அவரு பாதி பொறுப்பு ஏத்துக்குவாரா? ஆ, அவன் பங்குக்கு கொடுத்துட்டான். அவன் கொச்சின்ல வேற பிசினஸ் பண்றதால இதெல்லாம் அவனுக்கு ஒரு பெரிய செலவு இல்ல. நான் தான் என் பங்கை கொடுக்க முடியல. உங்க அண்ணன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாரா? இல்ல கவிதா, எங்க அண்ணி அவனை விட மாட்டாங்க. ஒண்ணு கடனை அடைக்கிறதா இருந்தா அட, இல்லைன்னா கடையை மொத்தமா என்கிட்ட கொடுத்துட்டு போயிடுன்னு சொல்றான். இருக்கிற கடையும் அவனுக்கே கொடுத்துட்டு நான் என்ன பண்ணுவேன்? சரி, அந்த கடைய அவரு மட்டும் எப்படி நடத்துவாரு? அவன் வேற ஏதாவது பண்ணிக்குவான், அதெல்லாம் அவனுக்கு பிரச்சனை இல்ல. கவிதாவின் மனது பதறியது. கூட பிறந்த தம்பின்னு கூட இல்லாம பணம் தான் அவருக்கு பெருசா தெரியுது என்று மனதில் நினைத்து கொண்ட கவிதா எழுந்து சென்றாள். அன்று இரவு முழுவதும் அவளுக்கு தூக்கம் பிடிக்கவில்லை. மறுநாள் காலை வழக்கம் போல் கவின் கடைக்கு கிளம்பிக் கொண்டிருந்தான். கவிதா வெளியில் எங்கும் செல்லாமல் கிச்சனில் சமைத்துக் கொண்டிருந்தாள். கோமதி அவளுக்கு உதவி செய்து கொண்டிருந்தாள். பிள்ளைகள் உள்ளே விளையாடி கொண்டு இருந்தனர். கவின் கதவை திறந்து கொண்டு வெளியே செல்லும் சமயம் நான்கைந்து தடியர்கள் அவன் கழுத்தை பிடித்து தள்ளி கொண்டு சென்றனர். அவன் அலறும் சத்தம் கேட்டு கவிதா கவின் கவின் என்று கத்தி கொண்டே வெளியே ஓடினாள். கோமதியும் அவள் பின்னால் ஓடினாள். கவின் கழுத்தில் ஒரு உயரமான மனிதன் கையை வைத்துக் கொண்டு படிகளில் தள்ளி கொண்டு சென்றான். அவன் பின்னால் ஓடிய கவிதா, ஏ யாருடா நீங்க? அவரை ஏன்டா தள்ளிட்டு போறீங்க? விடுங்கடா என்று கத்தினாள். டே பாபு, நில்லுடா என்று ஒரு கம்பீரமான குரல் கவிதாவின் மிக அருகில் கேட்டது. அவள் சட்டென திரும்பினாள். ஆறு அடி உயரமுள்ள ஒரு வாட்ட சாட்டமான மனிதன் வாயில் பீடாவை போட்டு மென்று கொண்டே அவளை முறைத்து பார்த்து கொண்டு நின்றான். கவிதா அவனை பார்த்து மிரண்டாள். அவன் கவிதாவை அப்படி கூர்ந்து பார்ப்பதை பார்த்த கவின், கவிதா நீ உள்ள போ என்று கத்தினான். கவிதா உள்ளே செல்ல படிகளில் ஏறியதும் அந்த மனிதன் கைகளை நீட்டி அவளை தடுத்தான். சேகர், ஒய்ஃபை விடு, நான் தானே உனக்கு பணம் தரணும், அவளை எதுக்கு தொந்தரவு பண்ற? எதுவா இருந்தாலும் நாம அப்புறமா பேசிக்கலாம். நான் இன்னும் ஒரு வாரத்துல உன் பணத்தை செட்டில் பண்ணிடுறேன், அவளை விடு என்று கத்தினான். ஏய் கவின், ஏன் இப்ப டென்ஷன் ஆகுற? ஆறு மாசமா பணம் தராதவன் இப்போ ஒரு வாரத்துல பணத்தை கொடுத்துடுவியா? யாரை ஏமாத்த பாக்குற என்று அவளிடம் கூறிவிட்டு திரும்பி கவிதாவை பார்த்தான். இதோ பாருங்க மேடம், உங்க ஹஸ்பண்ட் என்கிட்ட கையை நீட்டி பணத்தை வாங்கினாரு. ஒரு வருஷத்துல பணத்தை திருப்பி கொடுத்துறேன்னு சொன்னாரு. நானும் நம்பி கொடுத்தேன். ஆறு மாசம் ஒழுங்கா வட்டி கட்டினாரு. அதுக்கப்புறம் இப்ப அப்பன்னு என்னை ஏமாத்திட்டு இருக்காரு. அதுதான் இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பார்த்துட்டு போலான்னு வந்தேன் என்றான் சேகர்.
கண்டிப்பா அவரு சீக்கிரமா உங்க பணத்தை கொடுத்துடுவாரு, அவரை விட்டுடுங்க பிளீஸ் என்று கெஞ்சினாள் கவிதா. சரி, அவர் ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிட்டோம், நான் வேண்டான்னு சொல்லல, உங்களுக்காக நம்புறேன். ஆனா அந்த ஒரு வாரமும் நாங்க எல்லாரும் உங்க வீட்லயே இருக்கிறோம். எனக்கு நீங்க சமைச்சு போட மாட்டீங்களா என்ன என்று அவள் அருகில் இழுத்து கொண்டே சென்றான் சேகர். ஏய் சேகர் என்று அலறினான் கவின். பாபு என்கிற தடியன் அவன் கைகளை பிடித்து கொண்டான். இதற்குள் கவிதா கோமதியை கத்தி அழைத்தாள். போய் தனது தோழிகளிடம் கூறி அவர்களை அழைத்து வருமாறு கத்தினாள். இவ்வளவு நடந்தும் யாரும் தங்களது வீட்டு கதவை திறந்து கொண்டு வெளியில் வரவில்லை என்பது கவிதாவிற்கு சற்று வருத்தத்தையும் அதிர்ச்சியையும் தந்தது. இதனால் பி பிளாக்கில் இருக்கும் தனது தோழிகளின் கணவர்களை அழைத்து வரும்படி அவள் கூறினாள். சேகர் அருகில் வர வர கவிதாவிற்கு என்ன செய்வது என்று புரியாமல் விழித்துக் கொண்டிருந்தாள். ஹெல்ப் ஹெல்ப் என அவள் கத்தினாள். இதற்குள் தேவிகாவும் அவளது கணவரும் ஓடி வந்தனர். ஏ யாரது என்று தேவிகாவின் கணவர் அருகில் வர ஒரு ரவுடி அவனை இழுத்து தள்ளினான். அவன் அருகில் வராமல் இருக்க அவன் கைகளை பிடித்து கொண்டான். சற்று நேரத்தில் சேகர் என்ற ஒரு பெண்ணின் குரல் கம்பீரமாக கேட்டது. சேகர் திரும்பி பார்த்தான். ரேகா அங்கு நின்று கொண்டு அவனை முறைத்துக் கொண்டிருந்தாள். ரேகா, நீயா? நீ எங்க இங்க என்று அலறினான் சேகர். இங்கதான் நான் இருக்கேன். ஆமா, என்ன இதெல்லாம்? எதுக்கு அவங்கள தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிற? முதல்ல அவரை விட சொல்லு என்று மிரட்டினாள். பாபு விடுடா என்றான் சேகர். பாபு கவினின் கைகளை விட்டதும் கவின் ரேகாவை தன் அருகில் பிடித்து இழுத்து நிறுத்தி கொண்டான். அவள் முகம் பயத்தில் வெளிறியிருந்தது. ரேகா, இவர் எனக்கு பணம் கொடுக்கணும், அதுதான் கேட்க வந்தேன். கேட்க வந்தியா இல்ல அமக்கலம் பண்ண வந்தியா? ரேகா, நீ இதுல எல்லாம் தலையிடாத. சேகர், அவங்க யாரு தெரியுமா? எங்க பெரியப்பா பையன்தான். என்னது, பெரியப்பா பையனா? ஆமா, அவங்கள நீ ஏதாவது தொந்தரவு பண்ண அப்புறம் நான் வேற மாதிரி டீல் பண்ண வேண்டியிருக்கும். உனக்கே தெரியும் எனக்கு பெரிய இடத்துல எவ்வளவு செல்வாக்கு இருக்குன்னு என்றாள் ரேகா. ஆ, அதெல்லாம் தெரியும், ஆனா என் பணம் என்று குழைந்தான் சேகர். பணம் பணம், உன் பணம் எங்கேயும் போகாது, அதுக்கு நான் கேரண்டி. இப்ப அவங்கள விடு என்றாள் ரேகா. சரி, நீ சொல்றியேன்னு போறேன். டேய் வாங்கடா என்றான் மற்றவர்களை பார்த்து. பிறகு கவின் பக்கம் திரும்பி, சார், ரேகா உங்க சொந்தம்னு தெரியாது, மனசுல ஒண்ணும் வச்சுக்காதீங்க, என் பொழப்பு என்ன பண்றது. மேடம், நீங்களும் ஒன்னும் மனசுல வச்சுக்காதீங்க, என்ன மன்னிச்சிடுங்க, பணத்தை கொஞ்சம் சீக்கிரமா கொடுத்துடுங்க என்று கவிதாவிடம் கூறிவிட்டு சென்றான்.
கவிதா முகத்தில் பயம் சற்று தெளிந்தது. இதற்குள் ரேகா அவர்கள் அருகில் வந்தாள். என்ன சார், அவன் ஒரு ரவுடி, அவன்கிட்ட எதுக்கு நீங்க வச்சுக்கிட்டீங்க? சரி பயப்படாதீங்க, எவ்வளவு சீக்கிரம் பணத்தை கட்ட முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கட்டிடுங்க. அது வரைக்கும் அவன் தொந்தரவு பண்ணாம நான் பாத்துக்கிறேன் என்றாள் ரேகா கவினை பார்த்து. ரொம்ப thanks madam என்று அவளை கையெடுத்து வணங்கினான் கவின். நான் ஒரு இடம் விற்க ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன். அது ரெடி ஆனதும் நான் கட்டிடுவேன். அது ரெடியாக ஒரு மாசம் ஆகும். சரி நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க. அவன் இனிமேலும் உங்களை தொந்தரவு பண்ண மாட்டான், சரியா என்றாள் ரேகா புன்னகை செய்து கொண்டு. கவின் கண்கள் கலங்க அவளுக்கு நன்றி கூறினான். என்ன சார் நீங்க? சரி கவிதா பயப்படாதீங்க என்று அவள் கைகளை பிடித்து கொண்டாள். பா, கையெல்லாம் ஜில்லுன்னு ஆயிடுச்சு. பார்கவி, இவங்களை கூட்டிட்டு போய் வீட்டுல விட்டுட்டு அவங்களுக்கு என்ன வேணுமோ கூட இருந்து பாத்துக்கோ என்று சென்று விட்டாள் ரேகா. பார்கவியும் தேவிகாவும் கை கால்கள் உதறி கொண்டிருந்த கவிதாவை பிடித்து உள்ளே அழைத்து கொண்டு சென்றனர். கோமதி பிள்ளைகளை ரூமில் உள்ளேயே வைத்து பார்த்து கொண்டிருந்தாள். பார்கவி கிச்சனுக்கு சென்று கவிதாவிற்கும் கவினுக்கும் காப்பி போட்டு எடுத்து வந்தாள். அதை வாங்கி கொண்ட கவிதா அவளை அன்பாக பார்த்து கண்கள் கலங்க நன்றி கூறினாள். என்ன மேடம் இதுக்கெல்லாம் நன்றி சொல்லிக்கிட்டு என்றாள் பார்கவி. அன்னைக்கு ஒரு நாள் நீ வந்து உங்க மேடத்தை காணோன்னு என்ன துணைக்கு கூப்பிட்ட. ஆனா நான் மனசாட்சியே இல்லாம உன்னை திருப்பி அனுப்பிட்டேன். ஆனா இன்னைக்கு எங்க மானத்தையே வாங்க வந்த அந்த ரவுடிங்க அப்படி கத்தி அமக்களம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இங்க இருக்கிறவங்க ஒருத்தர் கூட வெளியில வந்து எட்டி கூட பாக்கல. ஆனா உங்க மேடம் தான் எங்க மானத்தை காப்பாத்துனாங்க என்று கலங்கினாள். தேவிகா, நான் உங்களை எத்தனை வாட்டி என் ஃப்ரெண்ட்ஸ்ங்க கூட சேர்ந்துகிட்டு கிண்டல் பண்ணி கஷ்டப்படுத்திருப்பேன். ஆனா நீங்க எனக்காக தைரியமா வந்தீங்க. உங்க வீட்டுக்காரு தைரியமா வந்து எங்களை காப்பாத்த பார்த்தாரு. இதுக்கெல்லாம் நான் எப்படி நன்றி சொல்ல போறேன்னே தெரியல என்றாள் கவிதா. மனுஷனுக்கு மனுஷன் இந்த உதவி கூட செய்யலனா அவன் மனுஷன்னு சொல்லவே அருகதை இல்லாதவன். சந்தோஷத்துல மட்டும் பங்கெடுத்துக்கிறவங்க நண்பனோ சொந்தமோ இல்ல. ஒருத்தர் ஆபத்துல இருக்கும் போது உதவணும், அதுதான் உண்மையான உறவுக்கு அழகு. சரி நான் கிளம்புறேன் மேடம், உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா என்னை கூப்பிடுங்க என்று சென்று விட்டாள் பார்கவி. அவள் சென்றதும் தேவிகா கவிதாவை பார்த்தாள். இந்த பொண்ணு பாவம், அன்னைக்கு அவங்க மேடத்தை காணோன்னு என்கிட்ட வந்து உதவி கேட்டா. நான் தான் அவ கூட போய் தேடி பார்த்து கண்டுபிடிச்சோம். பாவம் அவங்க ஆக்சிடென்ட் ஆகி யாரோ ரோட்ல போறவங்க அவங்கள ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்க. நாங்க போய் விசாரிச்சு அவங்கள பார்த்தோம். ஆனா அவங்கள நீங்க யாருமே பார்க்க வரல.
கவிதா, ஒருத்தர் வயிற்று பொழப்புக்காக செய்யற தொழிலை வச்சு நாம அவங்கள கேவலப்படுத்த கூடாது. அதுக்கு நமக்கு எந்த உரிமையும் இல்ல. அவங்களுக்கு நாம ஒருவேளை சாப்பாடு போட முடியுமா? இல்ல அவங்க குடும்பத்தை பாதுகாக்க தான் முடியுமா? இல்ல அவங்க தேவைகளை பூர்த்தி செய்யதான் முடியுமா? சொல்லுங்க. அவங்க வேதனை அவங்களோடது. அவங்க என்ன அந்த தொழிலை விருப்பப்பட்டா செய்யறாங்க சொல்லுங்க? உடம்பால தினம் தினம் சித்திரவதை அனுபவிக்கிற அவங்கள மனதாலும் நம்ம சித்திரவதை பண்ணக்கூடாது. சரி, நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. கோமதி, அவங்கள பாத்துக்கோ. ஏதாவது உதவி வேணும்னா எனக்கு போன் போடுங்க என்று சென்றாள் தேவகி. தனது தவறுகளை உணர்ந்த கவிதா அமைதியாக அமர்ந்திருந்தாள். அவள் செல்போன் ஒலித்தது. அதை எடுத்து பார்த்தாள். பவி என்றிருந்தது. அம்மா, உங்களை அந்த ரவுடிங்க கலாட்டா பண்ணும்போது முதல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் பவி அம்மா, ராதா, லதா அம்மா அவங்க எல்லாரையும் தான் போய் கூப்பிட்டேன். ஆனா அவங்க யாருமே வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அவங்க வீட்டுக்காரங்க போய் பார்க்கலான்னு சொன்னாங்க. அவங்களையும் போக விடல. நமக்கு எதுக்கு வம்பு, அவங்க ரவுடி பசங்க போகாதீங்கன்னு சொல்லிட்டாங்க என்றாள் கோமதி. இதை கேட்ட கவிதா செல்போனை ஆஃப் செய்தாள். ஆபத்துக்கு வராம அப்புறம் ஊர்வம்பு தெரிஞ்சுக்க கூப்பிடுறாங்க என்று மனதில் நினைத்து கொண்டு தெளிவோடு எழுந்து சென்றாள். இப்பொழுது தெரிந்தது அவளுக்கு யார் உண்மையான உறவு என்று. பக்கத்தில் இருப்பவர்கள் எல்லாம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் இல்லை. நமக்கு ஒரு ஆபத்து என்றால் நமக்கு பக்கபலமாக நிற்பவர்களே பக்கத்து வீட்டுக்காரர்கள் என்பதை உணர்ந்தாள். இத்துடன் பக்கத்து வீட்டுக்காரர்கள் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.